அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரர்களே, மனிதனுக்கு ரெண்டு பக்கங்கள் இருக்கிறது. ஒன்று உட்புறம், இன்னொன்று வெளிப்புறம். தமிழில் இதை அகம் புறம் என்று சொல்வார்கள். இந்த ரெண்டில் எது முக்கியம்? ரெண்டுமே முக்கியம்தான். ஆனால் கூடுதல் முக்கியத்துவம் பெறுவது எது என்றால் அகம், நம்முடைய உட்புறம். அந்த உட்புறத்தில் உதிக்கக்கூடிய சிந்தனைகளுக்கும் எண்ணங்களுக்கும் இறைவனிடத்திலே மிகுந்த மரியாதையும் கண்ணியம் உண்டு. எத்தனையோ நல்ல செயல்களை நாம் செய்கிறோம், எத்தனையோ ரக்காத்துகள் நாம் தொழுகிறோம். நாம் தொழும் தொழுகையில், நாம் செய்யும் செயல்களில் மிகச்சிறந்தது எது? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே நீங்கள் கேட்டால் சொல்வார்கள், தொழுகையில் சிறந்த தொழுகை அதிகாலை தொழுகை, குறிப்பாக தஹஜ்ஜுத்துடைய தொழுகை என்று சொல்லுகிற ஆள் அரவமில்லாத ரொம்பவும் அமைதியாக இருக்கக்கூடிய, யாரும் பார்ப்பதற்கு வாய்ப்பில்லாத நேரம் அது. எல்லோரும் ஆழ்ந்த நித்திரையில் இருக்கக்கூடிய சமயம். அந்த நேரத்தில் தொழக்கூடிய தொழுகை இருக்கிறதே அல்லாஹ்விடத்திலே நெருங்குவதற்கு வழி செய்யும். நல்லோர்களின் பழக்கம் அது. அதை நீங்கள் பின்பற்றுங்கள், உங்கள் உடலுக்கு ஆரோக்கியமும் கிடைக்கும், உங்கள் உள்ளத்திற்கு அமைதியும் ஆறுதலும் கிடைக்கும் என்றார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன் அந்த தொழுகைக்கு ரொம்ப முக்கியத்துவம் அப்படின்னா, அது மறைவாக, அந்தரங்கமாக, வெளி ஆட்கள் பார்ப்பதற்கு வாய்ப்பில்லாத நேரத்தில் செய்யக்கூடிய தொழுகை. கொடுக்கும் தான தர்மத்திலேயே சிறந்த தர்மம் எது? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இடதுகை வலதுகை கொடுக்கக்கூடிய தர்மத்தை இடதுகை கூட அறியாத நிலையில் கொடுக்கிற தர்மம். அப்படின்னா என்ன அர்த்தம்? யாருக்கும் தெரியாமல், ஆள் அரவம் இல்லாமல், அல்லாவிற்கும் இவருக்கும் மட்டும்தான் தெரியும். பக்கத்தில் இருக்கவருக்கு கூட இவர் இந்த காரியத்தை செய்திருக்கிறார், இவ்வளவு தூரம் கொடுத்திருக்கிறார் என்பது தெரியாது. இந்த தர்மம் தர்மத்தில் தலை சிறந்த தர்மம் என்றார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, நம்முடைய வெளிப்புற தோற்றத்தை விட அந்தரங்கத்தில் அகம் சார்ந்த விஷயத்தை கவனித்து ரகசியமாக செய்யக்கூடிய சில விஷயங்கள் அல்லாஹ்விடத்திலே கூடுதல் கவன ஈர்ப்பை பெறுகிறது. எனவேதான் சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ற ஒரு சஹாபி நமக்கு அழகான ஒரு துவாவை கற்றுத்தருகிறார்கள். பாருங்கள், எனக்கு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தாங்க. உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, எனக்கு ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுத்த ஒரு முக்கியமான துவா நான் உங்களுக்கு கற்றுத்தரேன்னு சொல்லி சொன்னாங்க. அல்லாஹும்ம ஜஅல் சரீரத்தி ஹைரம் மின் அலானியத்தி வஜஅல் அலானியத்தி சாலிஹா. மறுபடியும் சொல்கிறேன், அல்லாஹும்ம ஜஅல் சரீரத்தி ஹைரம் மின் அலானியத்தி வஜஅல் அலானியத்தி சாலிஹா. யா அல்லாஹ், என்னுடைய வெளிப்புறத்தை விட என்னுடைய உட்புறத்தை, என் வெளிரங்கத்தை விட என் அந்தரங்கத்தை சிறப்பாக்குவாயாக.
என்னுடைய வெளிரங்கத்தை நீ நல்லதாக்கி கொடுப்பாயாக என்று ரசூலுல்லாஹ் எனக்கு கேட்க கற்றுக் கொடுத்தார்கள் என்றார்கள் ஹஜ்ரத் சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு. எவ்வளவு ஆழமான துவா! எவர் ஒருவர் இந்த துவாவை அதிகமாக ஓதுகிற வழக்கத்தை பெற்றுக் கொள்கிறாரோ அவருடைய உள்ளத்தை, அகத்தை அல்லாஹ் தூய்மையாக்குவான். அந்த அகத்தின் வெளிப்பாடாய் நல்ல சிந்தனைகளை கொண்டு வந்து அங்கே சேர்ப்பான். இறையினுடைய ஞானோதயங்களை பெறுவதற்கும் இந்த துவா மிக முக்கியமான காரணமாக அமையப்பெறும் என்று திருக்குரானுடைய விரிவுரையாளர்களும் ஹதீதுகளை விளக்கப்படுத்துகிற பெருமக்களும் சொல்லித் தருகிறார்கள். ஒருவர் வீடு கட்டினார். வீடு கட்டிவிட்டு வெளிப்புறத்திலே மிக அழகான முறையிலே அலங்கரித்தால், வண்ணமயமான பெயிண்டுகளை கொண்டு நன்றாக வண்ணம் பூசினார், எல்லாம் செஞ்சார், பார்க்கறதுக்கே கண் கவர்ச்சியா இருக்குது. ஆனா வீட்டுக்குள்ள போய் பார்த்தா சுவரு இன்னும் முழுசா பூசப்படாம இருக்குது, அரையும் குறையுமா இருக்குது, தரைத்தளம் சரியா போடப்படல, குண்டும் குழியுமா இருக்குது. இப்போ இந்த வீட்டை பார்த்து அல்லது அந்த வீட்டை கட்டியவரை பார்த்து நீங்களும் நானும் என்ன சொல்லுவோம்? மடையன் என்று சொல்லுவோம். வெளியில இவ்வளவு அழகா அழகா டெக்கரேஷன் பண்ணியிருக்கான், வீட்டுக்குள்ள தலையை ஒழுங்கா போடலை, சுவத்தை ஒழுங்கா பூசலை, சரியான முறையில் எந்த வேலையும் நடக்கலை, இவருக்கு என்ன வீடு திறக்க வேண்டியது இருக்குது, இதை வச்சு இவருக்கு பெருமை வரையாக்கும் பெருமை வரையாக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா? இப்படித்தான் நாம் எப்பொழுதுமே நாம் செய்யக்கூடிய செயலின் வெளிப்புறத்துக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்து கொண்டு அந்தரங்கத்தை மறந்து விடுமையானால், நம்முடைய அகத்தை நாம் கவனிக்காமல் விட்டுவிடுமையானால் அதுவே பேரிழப்பிற்கு காரணமாகிவிடும். எனவே உமர் ரலியல்லாஹு கற்றுக் கொடுத்த அந்த துவாவை அதிகமாக நீங்களும் நானும் ஓதுவோம். அகத்தை தூய்மைப்படுத்துவதற்குரிய வழியை தேடுவோம். அல்லாஹ்வை இந்த உள்ளத்தில் கொண்டு வந்து இருத்துவதற்குரிய வாய்ப்பை இந்த துவாவின் வழியாக பெறுவோம். வல்ல அல்லாஹ் தௌஃபிக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.